ஒரு சூப்பரான கதம்ப பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ பீன்ஸ், கேரட், கோஸ் எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். தேங்காவும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் துருவிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். நல்லா பொரியட்டும். கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். கேரட், பீன்ஸ், கோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே டூ ஃபிஃப்டி கிராம் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வைக்க போகிறோம். அதுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ முக்கால்வாசி வெந்துடுச்சு. இந்த டைமில் பச்சை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்காக போட்டால் குழஞ்சிரும், அதனால் பாதி வந்து அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான கதம்ப பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.